ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, மூணாம் திருமொழி மூணாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். எல்லோரும் இப்போது கிங்கிணியோடு தயாராக இருக்கிறீர்களா? கண்ணனுடைய திருவடிகளிலே ஆச்சரியமான ஒரு சிலம்பை இன்றைய தினம் நாம் மானசீகமாக அணிவித்து ரசிக்கப் போகிறோம். அதற்காக இப்போதே புறப்படுகிறோம். நாம் இப்போ வீட்டில் இல்லை, ஆபீஸ்ல இல்லை, கார்ல இல்லை, வேற எங்கேயும் இல்லை, ஆயர்பாடியை சென்றடைகிறோம். நாமோ லேப்டாப் முன்னாடியோ மொபைல் முன்னாடியோ டிவி முன்னாடியோ இப்போது அமரவில்லை. இப்போது சாட்சாத் குட்டி கண்ணன் ஆறு மாத குழந்தையாக தொட்டிலில் கிடக்கிறான். அதுவும் ரோஹிணி நட்சத்திரம் வேற. பெரியாழ்வார் யசோதை அதை ஒரு விழாவாகவே கொண்டாடி கொண்டிருக்கிறாள். விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்கள் யாருன்னா நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறீர்கள். இவ மட்டுமா, பிரம்மதேவர் நான்முகனாகிய பிரம்மா தன்னுடைய அன்னப்பறவை ஹம்சவாகனத்திலே வந்து தொட்டில் சமர்ப்பிக்க அதிலே கண்ணன் சயனித்துக் கொண்டான். அதுக்கு அடுத்தபடியா ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் வந்து சேர்ந்து அவர் கண்ணனுக்கு அரைஞான் கயிறு சமர்ப்பிக்க அத்தையும் கண்ணன் வாங்கி அணிந்து கொண்டான். அடுத்து கண்ணனுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக ஐராவதம் என்ற யானை மீது ஏறி இந்திரன் இப்போ வந்து கொண்டிருக்கிறான். பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன்ட்ட காட்டுறா. கண்ணனுக்கு எல்லாமே தெரியும், ஆனா பெரியாழ்வார் யசோதை தாயின் ஸ்தானம் இல்லையா, அவன் குழந்தை இல்லையா, அம்மா குழந்தைகிட்ட காட்டுறா. அங்க பாருடா, ஒரு யானை தெரியறதா, வெள்ளை நிற யானை, அதுக்குத்தான் ஐராவதம்னு பேரு. அது மேல ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, கையில வஜ்ராயுதம் எல்லாம் வைத்து கொண்டு, அவன்தான் தேவர்களின் தலைவனான இந்திரன். அவன்தான் உன் திருவடிக்கு அழகான கிண்கிணி சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த சலங்கையோடு வரான் பாரு, அங்க பாருடா குழந்தை அப்படின்னு பெரியாழ்வார் யசோதை கண்ணனுக்கு காட்டுவதுதான் மூன்றாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி. ஆயர்பாடி, தொட்டிலில் கண்ணன், பெரியாழ்வார் யசோதை, அங்கே ஐராவத யானை மீது இந்திரன், கையிலே கிங்கிணி சலங்கையோடு வருகிறான். அதை கண்ணன் திருவடியில சேர்க்க வேண்டும் என்று பெரியாழ்வார் யசோதை பிரார்த்தித்து கை காட்டுகிறாள். பாசுரம். என் தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழில் உடை கிண்கிணி தந்து உவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ.
எந்தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழிலுடை கிண்கிணி தந்து உவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. பெரியாழ்வார் யசோதை காற்றாளாம், அங்க பாருடா, இந்திரன் உனக்காக உன் திருவடிக்கு ஒரு சிலம்பு சதங்கை சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கிறான். உடனே குட்டி கண்ணன் கேள்வி கேட்கிறான், அப்படியா, இந்திரன் எதுக்கு இங்க வந்தான்? பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, எல்லாம் ஒரு நன்றி விசுவாசம் தாண்டா. எந்தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு, பாசுரம் பாருங்க, உன்னுடைய மார்பை பார்த்தான், அது வெறும் மார்பு இல்ல, திரு மார்வர்க்கு, திருனா மகாலட்சுமி, மகாலட்சுமி என்னும் திரு அமர்ந்திருக்கக்கூடிய மார்பு, அந்த லக்ஷ்மி அமர்ந்ததாலே எழில் திருமார்வர்க்கு, எழில்னா அழகுன்னு அர்த்தம், லக்ஷ்மி அமர்ந்திருப்பதாலே அழகு பெற்ற திருமார்பு. அதனாலதான் பெருமாளை கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தன் என்று குறிப்பிடுவார்கள். அந்த பிராட்டி அமர்ந்திருப்பதாலே காந்தன் இன்னும் அழகு பெற்று விளங்குகிறான். திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடு திகழ்கின்ற திருமால். ஆகையினால எழில் திருமார்வர்க்கு, அழகான லக்ஷ்மி அமர்ந்ததாலே அழகு பெற்ற திருமார்வர். சரி, அதுக்கும் இந்திரனுக்கும் என்ன சம்பந்தம்னா, இந்திரன் பழைய வரலாற்றை நினைத்து பார்க்கிறானா. ஒரு சமயம் இந்திரன் தன்னுடைய ஐராவத யானை மீது அப்படியே தன்னுடைய காம்பீரியம், தோரணை, ஆளுமை எல்லாம் தோற்ற வந்தான். எதிரே துர்வாச முனிவர் வந்தார். மகாலட்சுமியின் பிரசாதமான ஒரு மாலையை எடுத்து வந்தார். ஆகா, இந்திரன் இருக்கானே, அவங்கிட்ட அந்த மாலையை கொடுக்கலான்னு சொல்லி, இந்திரா இந்தாடா மகாலட்சுமி பிரசாதம் மாலைன்னு நீட்டினார். இந்திரன் என்ன பண்ணியிருக்கணும், ஆஹா தாயார் பிரசாதமானு சொல்லிட்டு இறங்கி வந்து துர்வாசரை விழுந்து சேவிச்சு அந்த மாலையை வாங்கி கொண்டு, இப்ப நம் போன்ற சாமானியர் பெருமாள் பிரசாதம்னு புஷ்பம் கிடைக்கிறதுனா அதை வாங்கி குடுமியில வைத்துக் கொள்ள வேண்டும். குடுமி இல்லாதவா என்ன பண்றதுங்கிறது தனி கேள்வி. ஆனா குடுமிங்கிறது இருக்கணும் இல்லையா? பெண்களுக்கு எப்படி பின்னல் இருக்கோ அது போல ஆண்களுக்கும் குடுமி என்பது அவசியம். அதுலதான் நாம் அப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், நமக்கு பின்னாடி இருக்கு. ஆனா இந்திரன் என்ன பண்ணிட்டான், அப்படி வாங்கி பணிவோடு தலைமையில் சுமப்பதை விட்டு விட்டு அப்படியே யானை மேலேயே உட்காந்துட்டு யானையோட தும்பிக்கையால அப்படியே யானையை வாங்க சொன்னான். ஐராவதம் யானை வாங்கி இந்திரன் கையில கொடுத்தது. அதை தூக்கி அந்த யானையின் தலைமையிலேயே வச்சான். அந்த யானையின் தலையில ஏற்கனவே மத நீரெல்லாம் பொங்கி வந்தது. இதுல இந்த வாசனை மிக்க மலர் மாலையை வேற யானை தலை மேல வைக்கவும் யானைக்கு அந்த வாசனை ரொம்ப ஜாஸ்தியாகி கொஞ்சம் மதம் அதிகரித்து அந்த மாலை அப்படியே அந்த ஐராவத யானை தூக்கி கீழே போட்டு தன் காலால மிதிச்சுடுத்து. இதை பார்க்கவும் கோபத்துக்கும் சாபத்துக்குமே பெயர் போனவர் துர்வாசர் இதை பார்த்தார். ஏண்டா இந்திரா, நீ தேவர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்க, தாயார் லக்ஷ்மியின் அனுகிரகம் இருந்தா நீ கொஞ்சம் நல்ல செல்வத்தோடு இன்னும் செழிப்போடு நன்னா ஆட்சி செய்யலாமேன்னு உன் மீது கருணை காட்டி ஒரு நல்லெண்ணத்துல மாலையை கொடுத்தா தாயார் மாலையை தூக்கி யானை தலையில வச்சு அந்த யானை காலில் போட்டு மிதிச்சு இப்படி பிராட்டி பிரசாதத்தை அவமதிப்பதற்காகவா உனக்கு இப்படி மாலையை கொடுத்தேன், பிடி சாபத்தை, நீ உன்னுடைய செல்வத்தை இழப்பாய், உன் ராஜ்யத்தை இழப்பாய், உன் ஐஸ்வர்யத்தை இழப்பாய், அனைத்தையும் இழப்பாய்ன்னு சபிச்சுட்டார் துர்வாசர். அந்த சாபத்தின் விளைவு தேவர்கள் மொத்தமாக அசுரர்களிடம் தோற்றார்கள். தேவலோக ராஜ்யம், மூவுலக ராஜ்யம் எல்லாம் அசுராள்கிட்ட போயிடுத்து தேவர்கள் தோற்று போய் நின்றார்கள். அந்த நிலையில்தான் பெருமாள் நாராயணன் தேவர்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி பாற்கடலை கடைய சொன்னார். தேவர்களும் பாற்கடலை கடைந்தார்கள். அதுலேருந்து அமுதம் வந்தது. அந்த அமுதத்தை உண்டதால் தேவர்கள் வென்றார்கள் நாம நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா உண்மையில் தேவர்கள் தோற்றதற்கு என்ன காரணம்? அந்த தேவர்களின் தலைவனான இந்திரன் மகாலட்சுமி பிரசாதமான மாலையை அவமானப்படுத்தினா இல்லையா, அதனால லக்ஷ்மி கட்டாட்சம் கிடைக்காதுன்னு துர்வாசர் சபிச்சார் இல்லையா. அப்ப லக்ஷ்மி கட்டாட்சத்தை இழந்ததால் தோற்றவன் அமுதம் சாப்பிட்டா எங்கேயாவது ஜெயிப்பானா? சிந்தித்து பாருங்கள். அப்ப அமுதம் சாப்பிட்டதெல்லாம் எதுக்குன்னா அது பெருமாள் விளையாடணும்னு ஆசைப்பட்டு ஏதோ விளையாடின்னு இருந்தாராம். ஆனா உண்மையில் இந்திரன் வென்றதற்கு என்ன காரணம்னா, இத ஸ்ரீஸ்துதியில சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். அந்த பாற்கடல் கடையும் போது திருப்பார்கடல்லேந்து மகாலட்சுமி தாயார் ஒரு அவதாரம் எடுத்து தோன்றினாள். தோன்றி பெருமாளுக்கு மாலையிட்டு பெருமாளுடைய திருமார்பிலே அமர்ந்தாள். அந்த திருமார்பிலே அமர்ந்த மகாலட்சுமி தாயார இந்திரன் ஸ்தோத்திரம் பண்ணானா. இதுக்கு ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம், ஆலோக்கியத்வாம் அமிர்த சகஜே விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் சாபாக்ராந்தாக சரணம் அகமன் சாவரோதா சுரேந்திராக லப்த்வா பூயஹ திரிபுவனமிதம் லக்ஷிதம் த்வத் கடாட்சைஹி சர்வாகார ஸ்திர சமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி. அப்போ இந்திரன் என்ன பண்ணான், அவனுக்கு அந்த ரகசியம் புரிஞ்சுடுத்து, வெறும் இந்த அமுதத்தால நமக்கு ஏதோ ஆரோக்கியமோ வெற்றியோ ஆயுளோ வரப்போவதில்லை. எந்த தாயாருடைய பிரசாதத்துக்கிட்டம் அபச்சாரப்பட்டோமோ அந்த தாயாருடைய அருள் நமக்கு மீண்டும் வேண்டும். அதனால மகாலட்சுமி தோன்றிய போது அவள் பெருமாளை மணந்து கொண்டு எம்பெருமான் திருமார்பில் அமர்ந்த போது தேவர்களும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் தாயாரை துதித்தார்கள். மகாலட்சுமியின் அமுதமயமான கட்டாட்சம் அவ மீது பட்டது. அந்த விஜயலட்சுமியின் கட்டாட்சத்தால் தான் அசுரர்களை வீழ்த்தி வெற்றி பெற்றார்கள். அந்த வீரலட்சுமியின் அருளால் தான் இவர்களுக்கு இழந்த செல்வம் எல்லாம் மீண்டும் கிடைத்தது. கஜலட்சுமியாக பட்டாபிஷேகம் செய்து கொண்டு தாயார் செய்த அனுகிரகம் தான் இந்திரன் மீண்டும் அந்த ராஜ்யத்தையும் ஆளுமையையும் பெற்றான். அப்போ அத்தனையும் எழில் திருமார்வர்க்கு, அந்த திரு உட்கார்ந்திருக்க திருமார்பு இருக்கே எம்பெருமானுக்கு, அந்த திருமார்பில் வீற்றிருக்கும் திரு அவள் செய்த அனுகிரகம் அல்லவா, அந்த நன்றி விசுவாசமா இந்திரனுக்கு. அதனாலதான் எழில் திருமார்வர்க்கு, அழகான திரு என்ற லக்ஷ்மி அமர்ந்து இருக்கக்கூடிய மார்பை உடையவனான கண்ணபிரானுக்கு நாம ஏதாவது கைங்கரியம் பண்ண வேண்டாமா? இந்திரன் நினைச்சு பார்க்கறான், இந்த பதவியில இன்னைக்கு நாம உட்காண்டிருக்கோம்னா நிச்சயமா அந்த திருமார்பில் அமர்ந்து இருக்கும் பிராட்டி செய்த அனுகிரகம் என்று புரிந்து கொண்டு இந்திரன் வந்திருக்கான். வரும்போது என்ன சொல்லிட்டு வரானா, எந்தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு, எந்தம் பிரானார், இந்த இடத்துல மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், பிரான்னா தலைவன் அர்த்தம். எந்தம் பிரான் அப்படின்னா எனக்கெல்லாம் இவன் தான் தலைவன்னு சொல்லி கொண்டு வருகிறானாம். இந்த இடத்துல ஒரு கேள்வி மணவாள மாமுனிகளே கேட்கிறார். பொதுவாக இந்த தேவர்கள்லாம் காரியமாயிட்டா பெருமாளை மறந்துடுவா, தங்கள் காரியம் ஆயிடுத்து, இனிமே நாம ஸ்வர்க்க போகத்தை தேவலோக இன்பத்தை அனுபவிப்போம்னு போயிடுவார்கள். ஆனா இந்திரன் ஏதோ இந்த ஆத்ம ஞானம் எல்லாம் வந்த மாதிரி எந்தம் பிரானார், எனக்கு தலைவனே கண்ணபிரான் தான் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறானே, அந்த அளவுக்கு இந்திரனுக்கு ஞானமோ பக்குவமோ பக்தியோ வந்து விட்டதான்னா சிரிச்சுண்டே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். எந்தம் பிரானார் என்கிற இது திருமார்பின் அழகுக்கு தோற்று சொன்ன வார்த்தை. இந்திரனுக்கு ஞானம் வந்துதான் தெரியாது, பக்குவம் வந்துதான் தெரியாது. ஆனா நம்ம குட்டி கண்ணன் சயனிச்சுன்னு இருக்கான் இல்லையா, அவன் திருமார்பின் அழகை பார்த்தானா இந்திரன் அழகுக்கு தோற்று இவன் தான் எனக்கு தலைவன் தானா. அதாவது நிறைய பேரை லோக்கத்துல பாருங்களேன், தலைவர் தலைவர்னு சொல்றா. எதை வச்சுப்பா தலைவர்னு சொல்றேன்னா இவரோட ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருக்கு, இவர் தான் தலைவருங்கிறார். இன்னொருத்தர் என்ன சொல்றார், அவரோட தோற்றம், அவர் ஆடை அணிந்து கொள்ளும் விதம் அது பிடிச்சிருக்கு, அவர் தான் தலைவர். இன்னும் சில பேருக்கு மட்டைப்பந்து வீரர், கிரிக்கெட் பிளேயர்னா அவர் கிரிக்கெட் ஆடுற விதம் பிடிச்சிருக்கு, அதனால தலைவருங்கிறார். அப்ப தலைவன் என்று ஒருவனை சொல்ல வேண்டும் என்றால் பெரிய ஆளுமை பண்போ இதெல்லாம் பார்த்து தான் சொல்றதுன்னு இல்லை. ஒருவர் செய்யக்கூடிய ஒரு விஷயம் பிடிச்சு போச்சுன்னா தலைவன்னு சொல்லிடுறோம். அது போல இந்த இடத்துல இந்திரனுக்கு என்னாச்சான், கண்ணனுடைய அழகான திருமார்பை சேவிச்சானா. வாஸ்தவத்துல பகவான் ஒருத்தன் தான் தலைவன், லோகத்துல எல்லாரையும் தலைவன்னு சொல்றது நியாயம் இல்லை. ஆனா இந்திரன் ஞானம் வந்து சொன்னானோ இல்லையோ, சாஸ்திரத்தின் அடிப்படையில சொன்னானோ இல்லையோ, சொல்ல வேண்டிய ஆளைத்தான் சொல்லிட்டான். ஆனா எதனால சொன்னான்னா அந்த திருமார்பின் அழகை பார்த்தான், இவன் தான் எனக்கு தலைவன்னு சொல்லிக்கொண்டு எந்தம் பிரானார், எனக்கு தலைவன், எழில் திருமார்வர்க்கு அழகான மகாலட்சுமி வீற்றிருக்கும் திருமார்போடு இருக்கிறான், இவனுக்கு கைங்கரியம் பண்ணணும். தலைவனுக்கு தொண்டன் கைங்கரியம் பண்ணணும்னா திருவடிக்குத்தானே செய்ய வேண்டும். தொண்டன் என்பவன் அடிபணிந்து இருப்பவன், தலைவன் என்பவன் மேலிருந்து அருள் புரிபவன். அப்ப கீழே இருக்கிற தொண்டன் மேலிருக்கும் தலைவனுடைய திருவடிக்குத்தானே ஏதாவது சமர்ப்பிக்கணும். அதனால இந்திரன் சொல்றானா, என் தம் பிரானார், எனக்கு தலைவனாக இருப்பவன், எழில் திருமார்வர்க்கு, அந்த திருமார்பின் அழகாலே என்னை தொண்டனாக்கி தலைவனாக ஆனவன், சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு, அவனுடைய திருவடிக்கு நான் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறேன். எப்பேற்பட்ட திருவடி? சந்தம். இந்த இடத்துல சந்தம்னா வண்ணம், கலர்னு அர்த்தம், நிறம்னு அர்த்தம். சந்தம் அழகான சிவப்பு வண்ணம் கொண்ட சேவடி செவ்வி திருக்காப்புன்னு பெரியாழ்வாரே பாடியிருக்கிறார் அல்லவா. கண்ணபிரானுடைய திருவடியினுடைய அடிப்பகுதி, மேல் பகுதி கருநீலமா இருக்கும், திருவடியின் அடிப்பகுதி பார்த்தா அந்த இளஞ்சிவப்பு பிங்க் கலர் பிங்க் கலர்ல இருக்கும். அதான் சந்தம், அழகான வண்ணம் கொண்ட அழகிய அழகு மிக்கதான தாமரை, தாமரை மலை போல் இருக்கக்கூடிய தாளர்க்கு. தாள் அப்படின்னா திருவடி பாதம்னு அர்த்தம். தாளன் அப்படின்னா திருவடியை கொண்டவன் அர்த்தம். தாளர்க்கு அப்படின்னா அப்படிப்பட்ட திருவடி கொண்ட கண்ணபிரானுக்குன்னு அர்த்தம். அப்ப எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு, அழகான வண்ணம், இளஞ்சிவப்பு வண்ணத்திலே அவனுடைய உள்ளங்கால் அமைந்திருக்கிறது, அழகாகவும் இருக்கிறது. தாமரை மலர் போல ஒரு தாமரையிலே எப்படிப்பட்ட குளிர்ச்சி, செவ்வி, அழகு, நறுமணம், அந்த ஒரு ரெட்டிஷ் டிஞ்ச் சிவப்பு வண்ணம் அத்தனையும் நிறைந்திருக்குமோ அப்படிப்பட்ட சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு, அப்படிப்பட்ட திருவடிகளை கொண்ட கண்ணபிரானுக்காக, அவன் திருவடிகளுக்காக அடியேன் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன கொண்டு வந்திருக்கான்? இந்திரன் தானும், இந்திரன் தானும், அதாவது தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இந்திரன் தானும், அந்த இந்திரன் தானே இறங்கி வந்துட்டான். அவன் நினைச்சா யாராவது ஒரு தேவனை அனுப்பி நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வான்னு கொடுத்து அனுப்பலாம். இல்ல, இந்திரன் தானும், தானே இந்திரன் இறங்கி வந்தான். இறங்கி வந்து என்ன கொண்டு வந்திருக்கான்னா எழிலுடை கிண்கிணி. திருவடி அழகா இருக்கு, திருமார்பும் அழகா இருக்கு. இந்த பாட்டுல பாருங்க, வரிசையா அந்த அழகு வந்து கொண்டே இருக்கும். எந்தம் பிரானார் எழில் திருமார்வர்க்கு, திருமார்பு அழகு, திருவடி சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு, அதுவும் அழகு. அப்போ அந்த திருவடிக்கு ஒரு சதங்கை கிங்கிணி கொண்டு வந்திருக்கான். திருப்பாவேலையும் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலேன்னு ஆண்டாள் பாடியிருக்காளே, அந்த சதங்கை கிங்கிணி கொண்டு வந்திருக்கான். அதுவும் அழகா இருக்கணும் இல்லையா? இந்திரன் தானும் எழில் உடை கிண்கிணி, எழில்னா அழகுன்னு அர்த்தம். எழில் உடை அழகு மிக்கதான அழகுடையதான கிண்கிணி, கண்ணன் திருவடிக்கே ஏற்றபடி ஆச்சரியமான ஒரு கிண்கிணி தந்து தானே கொண்டு வந்து சமர்ப்பித்து விட்டு உவனாய் நின்றான். உவன் அப்படின்னா தூரத்திலையும் இல்லாமல் கிட்டத்திலையும் இல்லாமல் நடுவாந்தரமா மத்தியில் நிற்கிறான்னு அர்த்தம். ரொம்ப தூரத்துல நின்னா அவன்னு சொல்லுவோம், ரொம்ப பக்கத்துல நின்னா இவன்னு சொல்லுவோம். அவன்னு சொல்ற அளவு தூரத்திலையும் இல்லை, இவன்னு சொல்ற அளவு பக்கத்துலயும் இல்லை. அவனுக்கும் இவனுக்கும் நடுவுல நின்னா உவன்னு பேரு. அப்போ தந்து சமர்ப்பித்து விட்டு உவனாய் நின்றான். இதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ. அதூர விப்ரகிருஷ்டன் தர். அதூரன்னா ரொம்ப தூரத்திலையும் இல்லை, விப்ரகிருஷ்டன்னா ரொம்ப பக்கத்துலயும் இல்லை, தூரம் பக்கம் ரெண்டுமே இல்லாதபடி நின்றானா. அது எதுக்கு அப்படி நிக்கணும் புரியலையே. ஒண்ணு பக்கத்துல வந்து சமர்ப்பிக்கலாம், இல்ல தூரத்துல இருந்தே சமர்ப்பிக்கலாம். எதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல நின்னான்னா இந்திரன் யோசிச்சு பார்த்தானா, தூரக்கேந்தே கொடுத்துட்டோம்னா அது மரியாதை இல்லை. ஏதோ ஒரு பொருள் வருது, யார் பண்ணா அங்க பார் இந்திரன் ஒருத்தர் நிக்கிறார் பார், அவர் கொடுத்தாருன்னு தூரத்துல விண்ணுலகத்திலேருந்து கொடுத்தோம்னா மரியாதையா போகாது.
அப்ப இறங்கி வந்து பக்கத்துல கொடுக்கலாமேன்னா இந்திரன் நினைச்சு பாக்குறான், அடி எனக்கு பகவான் எத்தனையோ அனுகிரகம் எல்லாம் பண்ணியிருக்கான், ஆனா அந்த நன்றியெல்லாம் மறந்து நான் பல முறை பகவான்கிட்டயே அபச்சாரப்பட்டுட்டேன். இவ்வளவு தோஷம் கொண்ட அடியனுக்கு பகவானுக்கு பக்கத்துல போய் நிக்க கூட தகுதியே இல்லையே. அப்ப தொட்டில் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்றால் இந்திரனுக்கு கொஞ்சம் அச்சமா இருக்கான், கூச்சமா இருக்கான். அவன் பக்கத்துல போற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு யோசிச்சு பாக்குறான். அப்ப ரொம்ப தூரத்துல இருந்தா அது மரியாதை குறைச்சலா போயிடும், அதனால கிட்டக்க வந்தான். ரொம்ப கிட்டக்க நிக்கிறதுக்கு தனக்கு தகுதி இல்லை, அதனால கொஞ்சம் விலகி போனான். அதனாலதான் ரொம்ப தூரத்திலும் இல்லாமல் ரொம்ப அருகிலும் இல்லாமல் ஊவனாய் நின்றான். ரெண்டுக்கும் மத்தியிலே வந்து நின்று கொண்டிருக்கிறான். தாலேலோ கண்ணா, இந்த திருவடியிலே இப்போது இந்த சிலம்பு, இந்த சதங்கையை நாங்கள் அணிவிக்கிறோம். இதை அணிந்து கொண்டு ஜம்முன்னு நீ உறங்க வேண்டும். தாலேலோ தாலேலோ கண்ணா தாலேலோ, தாமரை கண்ணனே தாலேலோ, தாமரை போல் கண் படைத்தவனே தாலேலோ. இது வரைக்கும் பாட்டெல்லாம் புரிஞ்சுது. திடீர்னு தாமரை கண் ஏன்பா வந்ததுன்னா, இந்திரன் இந்த சலங்கை சமர்ப்பிச்சான் இல்லையா, அந்த சதங்கையும் கண்ணனின் தாமரை கண்ணும் ஒரே மாதிரி இருக்கான். அதை பாட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கார் பெரியாழ்வார். இந்த சதங்கை இருக்கே, அதை நன்றாக கவனித்தால் அதற்குள் ஒரு மணி இருக்கும். அந்த வெளியில உள்ள சதங்கையானது பாதி திறந்து பாதி மூடி இருக்கும். அதுதான் கிங்கிணியின் இயல்பு. இந்த கிங்கிணிங்கிறது பாதி திறந்து பாதி மூடி இருக்கும். அது எவ்வளவு தூரம் திறந்திருக்கும்னா உள்ளிருக்கும் மணி வெளியே தெரியும் அளவுக்கு திறந்திருக்கும். அதே சமயம் மணி மொத்தமா வெளியில விழுந்துடாத அளவுக்கு மூடி இருக்கும். ஹாஃப் ஓப்பன் ஹாஃப் க்ளோஸ்டா இருக்கும். கண்ணனுடைய திருக்கண்களும் எப்படி இருக்கான்? தாமரை கண்ணனே, அந்த தாமரை போன்ற கண்கள் இருக்கே, ஒரு தாமரை மொட்டு மலர்வது போல பாதி மலர்ந்து பாதி மூடி மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல இருக்கான். எந்த அளவுக்குன்னா கண்ணுக்குள் இருக்கும் மணி, இப்ப நினைச்சு பாருங்க, இந்த சலங்கை, அந்த சலங்கையிலே உள்ளுக்குள் மணி கொஞ்சம் லேசா திறந்திருக்கு, மணி வெளியில தெரியறது. அது போல அவன் கண்மணி வெளியே தெரியும்படி, அவன் அனுகிரகம் நம் மீது பாயும்படி அந்த அளவுக்கு கண்ணை திறந்து வச்சுட்டு இருக்கான். அதே சமயம் ஒரே தரியா அந்த சிலம்புங்கிறது திறந்துருத்துனா மணியே வெளில வந்துடும் இல்லையா? அது போல கண்ணன் மொத்தமா கண்ணை திறந்து கட்டாட்சிச்சான்னா அவ்வளவு அருள்மழையை நம்மளாலேயே தாங்க முடியாது. அப்போ ஹாஃப் ஓப்பன் ஹாஃப் க்ளோஸ்ட், இது அப்படியே ஆண்டாள் நாச்சியார் இதுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கா. கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. அப்ப அந்த தாமரை கண்களையும் இந்திரன் திருவடிக்கு ஒரு சிலம்பு சதங்கை அதை அணிவிக்கிறான். அந்த கிங்கிணி உள்ளே ஒரு மணியோடு பாதி திறந்து பாதி மூடி இருப்பதால் மணியையும் பார்த்து ரசிக்க முடியறது, மணி வெளியில விழாமலும் இருக்கு. அதே போல உன் கண்கள் என்னும் கிண்கிணி, அந்த இமைகள் பாதி மூடி பாதி திறந்து இருப்பதாலே கண்மணியையும் பார்த்து ரசிக்க முடியறது. அந்த அனுகிரகம்ங்கிறதும் போதுமான அளவு கிடைக்கிறது. அது ஒரே வெள்ளமாக மாறாமலும் இருக்கிறது. அப்படிப்பட்ட தாமரை கண்ணனே தாலேலோ என்பதுதான் பாசுரம். ஆக இந்திரனானவன் அழகான அந்த லக்ஷ்மி அமர்ந்து இருக்கும் திருமார்பை பார்த்துட்டு என்னுடைய தலைவன் என்று அந்த அழகுக்கு மயங்கி சொன்னவனாக உனக்கு கைங்கரியம் பண்ணணும். அதுவும் அழகான நல்ல நிறம் படைத்த தாமரை போன்ற திருவடிக்கு பண்ண வேண்டும் என்ற எண்ணத்திலே எழில் மிக்க அழகு மிக்க கிங்கிணியை இந்திரனே கொண்டு வந்து தூரத்திலும் இல்லாமல் அருகிலும் இல்லாமல் ஊவனாக மத்தியில் நின்று கொண்டிருக்கிறான். கண்ணா தாமரை கண்ணா தாலேலோ தாலேலோ என்று யசோதை, பெரியாழ்வார் யசோதை பாடி கண்ணன் திருவடிகளிலே அந்த கிங்கிணியை அணிவிக்க நாமும் மானசீகமாக அந்த கிங்கிணியை கண்ணன் திருவடியிலே அணிவிக்கிறோம். எந்தம் பிரானார் எழில் திரு மார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழிலுடை கிண்கிணி தந்துவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம் Indra, the lord of devas, saying, my chief, the one with handsome chest adorned by goddess Lakshmi, let me offer anklet to the handsome colored lotus-like feet of the Lord. Saying so, Indra is standing neither too distant nor too near to you, O the Lord with lotus eyes. தாலேலோ தாலேலோ என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், நாலாவது பாசுரத்துல, ஃபோர்த் பாசுரத்துல ஒரு சிக்ஸர் அடிக்க போறோம். அதாவது நாளைக்கு ஆறு விஷயம் கண்ணனுக்கு சமர்ப்பிக்க போறோம். இந்திரன் வந்தான் இல்லையா, இந்திரனோடு சேர்ந்து மற்றைய முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்துட்டாளாம். அவர்கள் என்ன கொண்டு வந்தார்கள்னா கண்ணபிரானுக்காக ஆறு பொருள்கள் கொண்டு வந்திருக்காளாம். ஒண்ணு, அவன் திருக்கையில சங்கு ஏந்தி கொண்டிருப்பான் அல்லவா, பாஞ்சஜன்யம்னு, அது போலவே வலம்புரி சங்கு கண்ணனுக்கு சமர்ப்பிப்பதற்காக தேவர்கள் கொண்டு வருகிறார்கள். இப்பவே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லத்தில் எடுத்து வைத்துக் கொள்பவர்கள் இல்லத்தில், உள்ளத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளுபவர்கள் உள்ளத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். முதல் விஷயம் வலம்புரி சங்கு. ரெண்டாவது, தேவர்கள் ஒரு கிங்கிணி கொண்டு வரா. இந்திரன் ஒரு கிங்கிணி ஏற்கனவே இந்த பாட்டுல சமர்ப்பிச்சுட்டான். தேவர்களும் ஒரு ஜோடி கிண்கிணி கொண்டு வருகிறார்கள். அடுத்து கைவளை, கையிலே தோடான்னு அணிஞ்சுப்பா இல்லையா, கண்ணபிரானுக்கான கைவளை. அதுக்கப்புறம் தோள்வளை, ஷோல்டர் கேர்டில், தோள்வளை. ஐந்தாவதாக கழுத்திலே அணிவிப்பதற்கு தங்க செயின், கோல்டன் நெக்லஸ், அந்த பொன் நாண், கழுத்துக்கான தங்கச் சங்கிலி, அதையும் கொண்டு வருகிறார்கள். ஆறாவதாக இடுப்பிலே அணிந்து கொள்ளக்கூடிய அரைஞான் கயிறு, அது சிவபெருமான் ஒரு பக்கம் சமர்ப்பிச்சுட்டார், இது தேவர்கள் எங்களுடைய பங்குக்கு இருக்கட்டும்னு கொண்டு வரா. அப்ப தேவர்கள் சார்பில் சங்கு, கிங்கிணி, கைவளை, தோள்வளை, பொன் நாண், அரைஞான் கயிறு அத்தனையும் தேவர்கள் கொண்டு வர போறா. அடுத்த பாசுரத்துல ஆறையும் கண்ணனுக்கு சமர்ப்பிக்க நீங்கள் தயாரா? நாளைய தினம் சமர்ப்பித்து விடுவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
என் தம்பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தமழகிய தாமரை தாளர்க்கு என் தம்பிரானார் எழில் திருமார்வர்க்கு சந்தமழகிய தாமரை தாளர்க்கு இந்திரந்தானோ எழிலுடை கிண்கிணி தந்துவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. இந்திரந்தானோ எழிலுடை கிண்கிணி தந்துவனாய் நின்றாய் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ.